தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் ஒரு நாள் முழுக்க இத்தனை பேர் அமர்ந்து இவ்வளவு நேரம் கேட்பது என்பதே நம் இலக்கை அடைவதற்கு ஒரு உந்துதலாக இருக்கிறது. இந்த நூலை தோழர் மனோகரன் அவர்களும் தோழர் மணி அவர்களும் எனக்கு அனுப்பி தொடர்ந்து ஒரு இரண்டு நாளுக்கு ஒரு முறை படித்து விட்டீர்களா படித்து விட்டீர்களா என்று கேட்டு ஊக்கப்படுத்தவும் அந்த அழுத்தத்தை கொடுக்கவும் செய்தார்கள். இரண்டும் தேவையானது ஒன்றை என்பதை இந்த நூலை படிக்க தொடங்கியதிலிருந்து முடிக்கும் வரை நான் உணர்ந்தேன். இந்த இந்துத்துவ பாசிச எதிர்ப்பு, இந்த எதிர்ப்புக்கு முன்னணி கட்டுவது, கூட்டு இயக்கங்களை உருவாக்குவது, அனைத்து பாசிசத்திற்கு எதிரான அணிகளையும் திரட்டுவது என்பது இந்திய அளவில் எத்துணை காத்திரமாக நடைபெறுகிறது என்பதை நாம் உணர வேண்டும். தமிழ்நாட்டு அளவில் இருப்பது போல் இந்திய அளவில் இத்துணை தீவிரமாக இருக்கிறதா என்பதை நாம் உணர வேண்டும். இந்த பாசிச எதிர்ப்பு கூட தமிழ்நாட்டில் பண்பளவில் வேறுபட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கும் அளவிற்கு காத்திரமாக தமிழ்நாட்டை தாண்டி இல்லை. ராகுல் காந்தி வழியாக காங்கிரஸ் எத்துணை சத்தமாக பேசினாலும், வடக்கே இருக்கக்கூடிய இடதுசாரிகள் எத்தனை கருத்தரங்கை நடத்தினாலும் அது தேர்தலை ஒட்டியதாக இருக்கிறதே தவிர, இப்போது நம் தோழர்கள் பேசினார்கள், பாஜகவை ஆட்சியிலிருந்து இறக்குவது மட்டுமல்ல, அந்த பாசிச போக்கை அடியோடு வீழ்த்த வேண்டும் என்று பேசினார்கள். இந்த கோணத்தில் இந்தியா முழுக்க நாம் கூட்டு இயக்கங்களையோ முன்னணியையோ ஏதேனும் ஒரு செயல் திட்டத்தையோ கட்ட முடியுமா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் சொல்லிய பலவற்றுள் எனக்கு உடன்பாடு உண்டு. ஆனால் எதையும் ஒரு அதிருப்தியுடன் அவநம்பிக்கையுடன் அணுக வேண்டியது இல்லை. நாம் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் மிக முக்கியமான இந்த மூன்று இயக்கங்களும் தோன்றியது. ஆனால் அவர்கள் இப்போது ஆட்சிக்கு வந்து அரசமைப்பை அரசமைப்பின் மீது ஏறி மிதித்து அனைத்து ஜனநாயக அமைப்புகளையும் அழித்தொழித்து ஒரு காட்டு தர்பார் ஆட்சியை, பாசிச ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாமும் நூறாண்டுகளை கடந்து விட்டோம், என்ன செய்து விட்டோம் என்ற ஒரு அவநம்பிக்கை, ஒரு அயற்சி தோழர்களிடம் இருக்கிறது. அப்படி நாம் ஒரு அயற்சியை கொள்ள தேவையில்லை என்பது எனது கருத்து. ஏனென்றால் அந்த வலதுசாரி கருத்து, வலதுசாரி அரசியல் கட்சி என்பது இருக்கக்கூடிய நிலவும் அமைப்பில் அதை மேலும் துரிதப்படுத்தி நிலவும் அமைப்பை தக்க வைத்து அந்த சுரண்டலை கூடுதலாக செய்வதற்கு போராடுகிறது. நாம் ஒரு மாற்றுக்கு போராடுகிறோம். நாம் ஆட்சிக்கு வந்துவிடுகிறோம் என்று கற்பனை செய்து பார்ப்போம். ஆட்சிக்கு வந்தோடனே இது அப்படியே தொடர்வதற்குத்தான் நாம் இந்த இயக்கங்களை நடத்துகிறோமா? நாம் புரட்சியை பற்றி பேசுகிறோம். வெறும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதை மட்டும் நாம் பேசவில்லை. அது மட்டுமே இடதுசாரிகளின் திட்டமாக இருந்தால் நாம் அந்த கவலையை கொள்ளலாம். ஆனால் நமது திட்டம் இந்திய சமூகத்தை மாற்றுவது, ஒரு புரட்சியை நிகழ்த்துவது. சமூக அமைப்பை மாற்றக்கூடிய இயக்கங்கள் மக்களிடையே மெதுவாகத்தான் வேரூன்றும். ஆகையால் அவர்களும் நூறாண்டு ஆகிவிட்டார்கள், நாமும் நூறாண்டு ஆகிவிட்டோம் என்பதால் அவர்கள் வென்றுவிட்டார்கள், நாம் தோற்றுவிட்டோம் என்று கருத தேவையில்லை என்று நினைக்கிறேன். நமது ஆசான்கள் மார்க்ஸ், எங்கல்ஸ் அவர்கள் கனவு கண்டது போல உலக நிகழ்வுகள், புரட்சிகள் நடந்துவில்லை நடந்துவிடவில்லை என்றாலும் அவர்கள் கண்டுபிடிப்புகள் தான், அவர்களது அறிவுரைகள் தான், அவர்களது மெய்யியல் தான் இன்று வரை நடைமுறையில் நாம் சோதித்து பார்த்தவரை நமக்கு ஆயுதமாக இருக்கிறது. ஜெர்மனியை நம்பினார்கள். ஆனால் அதே ஜெர்மனியில்தான், எந்த ஜெர்மனியில் புரட்சி நடப்பதற்கு அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்று நமது ஆசான்கள் நம்பினார்களோ, அதே ஜெர்மனியில்தான் பாசிசம் என்ற அந்த பிற்போக்கு வலதுசாரி அரசியல், அந்த ஆட்சி முறை உச்சாணி கொம்பை தொட்டது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகையால் நமது ஆசான்களின் முடிவுகளை மறுக்க மறுப்பதற்கு நாம் அஞ்சவில்லை. ஆனால் அப்படி மறுப்பதற்கு நமக்கு ஒரு கராரான அடிப்படை தேவை. கராரான உண்மை நமக்கு கிடைக்கும் என்றால் நாம் மறுக்கலாம். அது தயவு தாட்சணியெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. அப்படி மறுத்தால்தான், அப்படி கிடைக்கும் பட்சத்தில் மறுத்தால்தான் நாம் மார்க்சிஸ்டுகள். பென்ஸ்டைனும் காவுட்ஸ்கியும் மார்க்ஸ் காலத்தில் வாழ்ந்தவர்கள். பென்ஸ்டைன் எல்லாம் மார்க்ஸோடு நேரடியாக விவாதம் செய்தவர். பின்னால் லெனின் காலத்தில் இவர்களின் முடிவிலிருந்து மார்க்ஸோடு ஒரு அறையில் அமர்ந்து விவாதங்கள் செய்த பென்ஸ்டைனின் முடிவிலிருந்து லெனின் முரண்படுகிறார், வேறு ஒரு முடிவை எடுக்கிறார். முதல் உலகப் போரை பயன்படுத்தி முதல் உலகப் போரில் பங்கெடுக்க வேண்டும் என்ற பென்ஸ்டைன் முடிவையும் காவுட்ஸ்கியின் முடிவையும் மறுத்து லெனின் அதை புரட்சிக்கு பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார். இது ஒரு அபிஷியல் மார்க்சிஸ்டை மறுக்கிறது தானே.
ஆனால் அவர் எந்த துணிச்சலில் மறுத்தார்? ரஷ்யாவில் நரோத்னிக்குகள் என்ற அமைப்பு இருந்தது உங்களுக்கு தெரியும். லெனினோட அண்ணன் கூட பீப்புள்ஸ் will என்று சொல்லப்படுகிற மக்கள் சித்தம் என்ற அமைப்பின் உறுப்பினர். ஜாரை கொலை செய்ய முயற்சித்தார் என்ற காரணத்திற்காக தூக்கிலிடப்பட்டவர் லெனினோட அண்ணன், கூட பிறந்த அண்ணன். நரோத்னிக்குகள் மீதும் கூட மார்க்ஸ் பெருமதிப்பு கொண்டிருந்தார். நரோத்னிக் தலைவர்களோடு நேரடி தொடர்பில் மார்க்ஸ் இருந்தார். ஆனால் நரோத்னிக்குகளின் மீது மார்க்ஸ் வைத்திருந்த மதிப்பீட்டில் இருந்து லெனின் வேறுபட்டார் என்பது வரலாறு. ரஷ்யாவில் இருந்த கம்யூன் சிஸ்டத்தை, அந்த கம்யூன் அமைப்பை நரோத்னிக்குகள் பயன்படுத்த முனைந்தார்கள். அது நிலப்பிரபுத்துவ முறையிலிருந்து சோசலிசத்தை நோக்கி செல்லுவதற்கு அதை பயன்படுத்த முடியும் என்று நரோத்னிக்குகள் நம்பினார்கள். மார்க்சுக்கும் கூட அப்படி ஒரு கண்ணோட்டம் இருந்தது. ஆனால் லெனின் தன்னுடைய மண், தன்னுடைய மக்கள் குறித்து, அங்கு நிலவி வந்த முதலாளித்துவ வளர்ச்சி குறித்து ஒரு தீர்க்கமான ஆய்வினை செய்திருந்ததால் இந்த கம்யூன் சிஸ்டத்தில் எத்துணை ஒரு சோசலிச பண்பு இருந்த போதும் இந்த முதலாளித்துவ வளர்ச்சியை நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இதை அப்படியே பயன்படுத்த முடியாது என்ற முடிவுக்கு அவர் வந்தார். அவர் பச்சையாக சொன்னார், நரோத்னிக்குகளின் ஈகங்கள் மீது நமக்கு மதிப்பு இருக்கிறது, ஆனால் நரோத்னிக்குகளின் வரலாற்று பாத்திரம் ரஷ்யாவை பொறுத்தவரை பிற்போக்குத்தனமானது என்று லெனின் பச்சையாக சொன்னார். அந்த துணிச்சல் அவருக்கு எங்கிருந்து வந்தது என்றால், அவர் வாழ்ந்த சமூகம், அவருடைய நாடு, அது சர்வதேச அளவில் அன்றைய நிலவரத்தில் என்ன நிலையில் இருக்கிறது என்பதில் அவருக்கு ஒரு தெளிந்த அறிவு இருந்தது. அதனால் அவர் அந்த துணிச்சலான முடிவுக்கு போனார். ஆகையால் நாம் எதையும் மறுப்பதற்கு அஞ்சவில்லை, ஆனால் மறுப்பதற்கு ஒரு கராரான அடிப்படை உண்மை நமக்கு தேவைப்படுகிறது. அண்மையில் முகநூலில் ஒரு விவாதம், நியூட்டன் அறிவியல் மன்றம், நம்ம மறைந்த தோழர் இளங்கோ பிச்சாண்டி அவரோடு ஒரு விவாதம் நடந்தது. இந்த மேட்டர் குறித்து இந்த விவாதம், பிலாசபிக்கல் மேட்டர், மார்க்சிஸ்ட் மேட்டர், மார்க்சிய அந்த பருப்பொருள் குறித்து ஒரு விவாதம் வந்தது.
அப்போ வந்து பிசிக்கல் மேட்டர் மட்டும்தான், பௌதீக இருப்பு உடைய பொருள் மட்டும்தான் பொருள் என்று சொல்வது தவறு என்று விவாதம் செய்தோம் நானும் தோழர் தியாக அவர்களும். ஆனால் அவர் அதை மறுத்தார். மறுக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, நியூட்டன் அறிவியல் மன்றத்தின் சார்பாக இவர்கள் பௌதிக இருப்பு இருப்பதை பொருள் இல்லை என்று சொல்கிறார் என்று சொன்னார். ரொம்ப கவனமாக கவனிக்கணும். பௌதீக இருப்பு மட்டுமே மேட்டருக்கு இலக்கணம் இல்லைன்னு நம்ம சொல்றோம். பௌதிக இருப்பு இருப்பவை மட்டுமே மார்க்சிய பருப்பொருள் இல்லை. காணல் நீர் கூட மார்க்சிய பருப்பொருள் தான், நிழல் கூட மார்க்சிய பருப்பொருள் தான், சூரிய உதயம் என்ற தோற்றம் கூட, சூரியன் உதைப்பதில்லை, சூரிய உதயம் என்ற தோற்றம் கூட பருப்பொருள் தான். ஆகையால் பருப்பொருளுக்கு பிசிக்கல் ப்ராப்பர்ட்டி இருக்கணும் அப்படிங்கிறத, பௌதிக இருப்பு பௌதிக பண்பு இருக்கணும் அப்படிங்கிறத கட்டாயமாக வைக்கக்கூடாதுன்றப்ப அவர் நம்மளை எங்கே கொண்டு போய் சிக்க வைக்க முயற்சி பண்ணாருன்னா, தெரிஞ்சு செஞ்சாரா தெரியாமல் செஞ்சாரான்னு தெரில, பௌதிக இருப்பு இருக்கிறத மேட்டர் இல்லைன்னு இவன் சொல்கிறான் அப்படின்னு வந்தாங்க. என்னன்னா, இந்த மெய்யியல் விவாதங்களில் சமூக அறிவியல் போன்ற ஒரு அப்டிராக்ட் சயின்ஸ், ஒரு அருவமான அறிவியல் விவாதங்களில் நாம் கொஞ்சம் பிசகுனாலும் வழி தவறி போயிடுவோம். நம்மளுடைய எண்ணம் தூய்மையானதாக இருக்கும், நல்லதுக்கு தான் நினச்சி தான் அதை பேசுவோம். ஆனால் அந்த மெய்மையை சரியாக காணாவிட்டால் நாம் கட்டாயம் வழி தவறி சென்று விடுவோம். அது ஒரு சாதாரண கலைச்சொல்லுல கூட அப்படி ஒரு சிக்கல் வரும். சிங்குலாரிட்டி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அந்த வார்த்தைக்குள்ளே இருக்கிற அந்த சிங்கிள் அந்த சிங்குலாரிட்டின்றதுக்குள்ளே போனோம்னா நம்ம வழி தவறி போயிடுவோம். அதனால தான் தமிழில் அதை வந்து இயன் வலு புள்ளி, இயன் வலுவம்னு மொழிபெயர்த்தாங்க. இயற்பியல் விதிகள் வலுவுகிற ஒரு இடம் அப்படின்னு. அப்போ வழி தவறி போ போய்விடக்கூடாது என்பது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கூடுதலாக சமூக அறிவியலில் நாம் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நாம் எப்போதும் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த புத்தகம் குறித்த விவாதம், அரசு ஏகபோக முதலாளித்துவம், அரசு ஏகபோக முதலாளித்துவத்தை தான் நாம் சோசலிசத்திற்கான நுழைவாயிலாக நாம் கருத வேண்டும் என்று லெனின் கூறியுள்ளார். அதைத்தான் அவர்கள் முதல் பக்கத்திலேயே மேற்கோளாக காட்டியிருக்கிறார்கள். ஆனால் காலையில் பேசும்போது வழக்கறிஞர் தோழர் மறுத்தது என்னுடைய முழு உடன்பாடான கருத்து. அதே தான் நானும் பேசணும்னு வந்திருந்தேன், அதனால் அவர் பேசிட்டார். அது ஒரு பாட்டாளி வர்க்க அரசு புரட்சி செய்து அரசு நம் கையில் இருக்கும்போது செய்யும். இன்னும் சொல்லப்போனால் இந்த பகுதி இருக்கு இல்லையா, இது எது இந்த பண்டவரி குறித்து அப்படிங்கிறதுல லெனின் என்னென்ன பேசுகிறாருன்னா, முதலாளிகளை விலைக்கு வாங்கலான்னு கூட நம்ம ஆசான்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நல்ல நிபுணரை, முதலாளித்துவ நிபுணரை விலைக்கு கூட வாங்கலாம், நம்மளுடைய காரியங்களை அடைந்து கொள். அதாவது ஒரு சோசலிச சமூகத்திற்கு ஒரு பெருவீத உற்பத்தி தேவை. மக்களை நிறைவடை செய்யக்கூடிய அளவிற்கு கொஞ்சம் தொக்க விழுந்தாலும் நம்மளுடைய உறவுகளை வளர்ப்பதில் சிக்கல் வந்துடும். அதனால உற்பத்தியை பெருக்கணும். பெருவீத உற்பத்தியை நாம் செய்ய வேண்டும் என்றால் நாம் முதலாளித்துவத்தின் நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாளிகள், நிபுணர்களாக இருக்கக்கூடிய முதலாளிகளை விலைக்கு வாங்கியேனும் செய்ய வேண்டும் என்பது ஆட்சி அதிகாரம் நம்மிடம் இருக்கும்போதுதான் அதை நாம் செய்ய முடியும். இதை வந்து அப்படி நம்ம தவறுதலாக நம்ம அது கட்டாயம் அது ஒரு பாதை, அதனால இங்கிருந்தே நம்ம அந்த பாதைக்கு தான் சண்டை போடணும் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம போயிடக்கூடாது. இன்னொன்று, இந்த யானிஸ் இதுக்கு முன்னாடியுமே ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால் தாமஸ் பிக்கட்டி அவர் வந்து ஒரு நூல், அது கேபிட்டலுக்கு ஆல்டர்னேட்டாக கொண்டு வர்ற மாதிரி டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரிஸ் கேபிட்டல் அப்படின்னு கொண்டு வந்தார். இருபத்தோராம் நூற்றாண்டுக்கான மூலதனம் அப்படிங்கிற அது வளைச்சு வளைச்சு பார்த்தா அதுக்குள்ளே கீன்சியன் தியரி தான் இருக்குது. நீங்கள் அதை எவ்வளவு தலைகீழாக படித்து பார்த்தாலும் அது அமர்த்தியாசன் விமர்சனம் பண்ணியிருந்தார், ஸ்லோவேனியன் மார்க்சிஸ்ட்டு ஸ்லேவோ சீசக் விமர்சனம் பண்ணியிருந்தார். இவங்க எல்லாருமே அது அது வந்து திருப்பி திருப்பி எழுதப்பட்ட ஒரு கீன்சியன் தியரியை தான் மாற்றி மாற்றி அவர் எழுதுறாரு. அதிகபட்சம் அவர் எங்கே போய் நிற்கிறாருன்னா, வெல்த்தை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்து அது யூனிவர்சலாக நம்ம ஒரு கேபிட்டலை வந்து வச்சுருக்கணும், வெல்த்துக்கு வந்து டேக்ஸ் போடணும் அப்படிங்கிறத கடைசியில் வந்து ஒரு அரசின் தலையீட்டைத்தான் அவர் திரும்ப திரும்ப சொல்கிறாரு அப்படின்றதுல அதை தெளிவாக அதை விமர்சனம் பண்ண. இதுலையும் கிட்டத்தட்ட அதுதான் இருக்குது, இந்த புத்தகத்துலையும் கிட்டத்தட்ட அதான் இருக்குது. இதில் புதுசாக எனக்கு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. புதுசாக சில டேர்ம்ஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நம்மளையே அறியாமலே இங்கே இருக்கிற தோழர்கள் அந்த வாடகைன்ற சொல்ல பயன்படுத்தணும். அந்த ரெண்ட்டுன்றதை இந்த டிஜிட்டல் உலகத்தில் முதல்ல இவர் தான் பயன்படுத்துகிறார். இவர் பயன்படுத்தி விவாதத்துக்கு விட்டு கடைசியில் அதை ஒரு கருத்தாகவே நம்ம கொள்ள ஆரம்பிச்சிட்டோம். அதை ரெண்டெல்லாம் கருத முடியாது. கட்டாயம் அது ரெண்ட் கிடையாது, கட்டாயம் அது வாடகை கிடையாது. இன்னொன்று, இந்த க்ளவுடு சிஸ்டத்தில் இதோட பின்னணியில் என்னென்ன இருக்குது தெரியுமா? வெறும் நம்ம ஃபைபர் ஆப்டிக்ஸ் கேபிளை மட்டும் நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். ஒரு டேட்டா ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்குது. நீங்கள் சைனாவில் வந்து முந்நூறு ஏக்கரில் அதை பராமரிக்கணும். நீங்கள் அந்த ஹார்ட் டிஸ்கை மட்டும் நீங்கள் ஐம்பது ஏக்கர் அறுபது ஏக்கரில் பராமரிக்கணும். இது எங்கே கொண்டு போய் விடும்? இது தோழர் சரியாக சொன்னது போல, தோழர் சுரேஷ் அவர்கள், வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் சரியாக சொன்னது போல, எப்படி உற்பத்தியில் ஒரு மோனோபொலி வருகிறதோ, எப்படி நிதி மூலதனத்தில் ஒரு மோனோபொலி வருகிறதோ, அப்படி இது போன்ற ஒரு தொழில்நுட்ப வீ ஒரு வீச்சு கிளம்பும் போது அதை கைப்பற்றி எப்படியெல்லாம் ஒரு மூலதனத்தை குவிக்க முடியும், லாபத்தை கூடுதலாக பெருக்க முடியும், லாப விகிதத்தை பெருக்குவது எப்படி என்ற ஒரு போட்டியில் நாம் வந்து இதெல்லாம் நடக்குது, ஆனால் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் லெனின் சொல்கிற மாதிரி right premises to wrong conclusion பாரு. இந்த இதெல்லாம் சரிதான், இந்த புத்தகத்தில் இது இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் அதை கொண்டு போய் டெக்னோ ஃபியூடலிசம்னு ஒரு கன்க்ளூஷனை கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது தவறு. சரி, ஏகாதிபத்தியமோ முதலாளித்துவமோ இந்த டெக்னோ ஃபியூடலிசமோ எங்கே நடக்குது சொல்லியிருக்காரா? தோழர் மருதுபாண்டியன் அவர்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு அந்த புத்தகத்தை ரெஃபர் பண்ணிட்டார். ஒரு பாதி புத்தகம் படிச்சுட்டேன், கொஞ்சம் புரியலன்னு வச்சுக்கோங்க. அதை படிச்சுட்டு தான் இதாக ஆரம்பித்தேன். அவர் எங்கேயுமே அமெரிக்காலன்னு சொல்லலை, ஐரோப்பாலன்னு கூட சொல்லலை, எந்த நாட்டிலன்னு கூட சொல்லலை, ஒரு மொட்டையாக தான் பேசுகிறார். இந்த உற்பத்தி முறை இந்த இந்த ஒரு ஒரு சமூக அமைப்பு மாதிரியே கிட்டத்தட்ட அவர் பேசி வர்றார். ஆக இந்த நூல் வந்து நம்மை இந்த வளர்ச்சி அடைந்த தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்த காலத்தில், இந்த டிஜிட்டல் யுகத்தில் முதலாளித்துவம் எங்கெல்லாம் நம்மளை ஏய்த்து விடும், நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கையை செய்வதற்கு இந்த நூல் கட்டாயம் பயன்படும். ஆனால் யானிஸினுடைய முடிவு என்னன்னா, இந்த கேபிட்டலிசத்திற்கு அடுத்த கட்டமாக அந்த டெக்னோ ஃபியூடலிசம் என்பது அடுத்த கட்டம்ங்கிறாரு. ஆனால் தோழர்கள் வந்து அது இல்லை, அது அடுத்த கட்டத்துக்கு போல பின்னோக்கி வந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க. இது ரெண்டையுமே நாம் கொஞ்சம் பொறுமையா, கொஞ்சம் அந்த எப்படி நம்ம ஐயோ நூறு வருஷம் ஆச்சு அவன் ஜெயிச்சிட்டான், நம்ம இன்னும் ஜெயிக்காம இருக்கோமே அப்படின்ற பதட்டத்திலேயே பார்க்காம, நூறு வருஷமா அவன் ஜெயிச்சதற்கும் காரணம் இருக்கு, நூறு வருஷமாயி நம்ம ஆட்சியை பிடிக்காமல் இருப்பதற்கும் அடிப்படைகள் இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு மாற்றை சொல்கிறோம். அப்படி இந்த சமூக அறிவியலை ஆய்வு செய்யும் போது நாம் வழிதவறி சென்றுவிடக்கூடாது என்ற ஒன்றை சொல்லி அந்த விஷயத்தை எனக்கு உடன்பாடு இல்லை என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன். இன்னொன்று, ஒற்றுமைக்கான விஷயம் வந்து நமக்கு ஒரு போராட்ட ஒற்றுமை தான் நம்மை வலிமைப்படுத்தும். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிற்கென்று ஒரு பாரம்பரியமிக்க ஒரு போராட்ட அரசியல், ஒரு போராட்ட சமூகமாக நாம் இருக்கிறோம். திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை நாம் உண்மையை சொல்லணும்னா திருப்பரங்குன்ற விஷயத்துல எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. நாம் மக்களிடம் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தோம். உங்க மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, நாம மக்கள்கிட்ட பேசினதை விட மக்கள் நம்மகிட்ட பேசியிருக்கிறாங்க. திருப்பரங்குன்ற பிரச்சனையை பொறுத்தவரை சின்ன சின்ன ரீல்ஸ்ல, காணொலிகள்ல நம்ம பார்க்கிறோம். அந்த மக்களின் மனநிலையை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். அந்த பிரச்சனையை ஒட்டி மக்கள் தான் நம்மகிட்ட பேசியிருக்கிறாங்க. ஆனால் அவர்களிடம் நாம் அருகில் நின்று நம்மளுடைய அரசியலை அவர்களிடம் கொண்டு செல்வதற்கும் வெல்வதற்கும் நாம் தான் வாய்ப்பு காத்து காத்திருக்க வேண்டும். ஆக இந்த சமூகம் பெரிய போராட்டத்தை போராடி வந்திருக்கிறது. மொழிப்போருக்கு பெரிய பாரம்பரியம் உடைய சமூகம், அரசமைப்பு சட்டத்தின் உறுப்புகளை கூட கொளுத்துவேன் என்று கொளுத்திய சமூகம். காரல் மார்க்ஸ் இறந்த போது பத்து இருபது பேர் தான் இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு உலகமே விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கடந்த ஆயிரம் ஆண்டுகளில் மிகப்பெரிய திங்கர்னு சொல்றாங்க.
அம்பேத்கரும் அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் காங்கிரஸோடு போட்டி போட்டிருந்தாருன்னா அவர் பெரிய ஆளா இருந்திருப்பார். அவருடைய அவருடைய இலக்கு அது இல்லை. அவர் சாதி அமைப்பு குறித்து ஆய்வு செய்தார். இந்திய வரலாற்றை சைமல்டேனியஸாக இன்னொரு வரலாறை எழுதணுன்ற கண்ணோட்டம் அவருக்கு இருந்துச்சு. அதற்கு மாற்றா எழுதணுன்ற கண்ணோட்டம் அவருக்கு இருந்துச்சு. அந்த கண்ணோட்டம் இருந்த காலத்தில் வாழ்ந்த அம்பேத்கர் அன்று ஜெயிக்கவில்லை. ஆனால் இன்று இந்திய சமூகம் குறித்து விவாதிக்கும் போது நாம் விவாதித்துக் கொண்டிருக்கோம். இது மார்க்சுக்கும் பொருந்தும், அம்பேத்கருக்கும் பொருந்தும். ஆக இது போன்ற தலைவர்கள், இது போன்ற தலைவர்களின் கருத்துக்கள் இப்படி மெதுவாகத்தான் மக்களிடம் செல்லும். அப்படித்தான் மக்களையும் அது கவ்வும். ஆனால் ஒன்று, நாம் எத்தனை புரட்சிகர போராட்ட வரலாற்றுக்கு நாம் உரிமை கொண்டாடினாலும் நாம் போராடி உள்ளோமே தவிர அந்த போராட்டங்களில் நாம் வென்றுள்ளோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரொம்ப சுருக்கமாக முடிச்சிடறேன். அரசமைப்பில் இப்பயும் தமிழ்நாட்டை குறுக்கலாம், விரிக்கலாம், உடைக்கலாம், புழக்கலாம் இருக்கு, இன்னும் இருக்கு. அரசமைப்பு படியே அவனால் செய்ய முடியும். சட்டப்படியே, அரசமைப்பு சட்டத்தின்படியே அவனால் செய்ய முடியும். ஆனால் செய்யாம தானே இருக்கிறான்னு சொல்றோம். ஏன் செய்யாம இருக்கிறான்? அரசமைப்பை மீறியே பல விஷயங்களை செய்கிறான், சட்டத்தை மீறியே பல விஷயங்களை செய்கிறான். நீதிபதியை வச்சு சட்டத்திற்கு புறம்பான தீர்ப்புகளை வழங்கி கலவரம் மூட்டக்கூடிய விஷயங்களை செய்கிறான். அப்படி இருந்தும் ஏன் செய்ய முடியல அப்படின்னா அது மக்களின் விழிப்பு காரணம். அப்படி செய்துவிட முடியாது. அரசமைப்பு அவனுக்கு வழங்கி இருந்தாலும் செய்துவிட முடியாது. அரசமைப்பு பாதுகாப்பு இருந்த காஷ்மீரை உடைத்த இந்திய அரசு தமிழ்நாட்டை உடைக்க முடியாது. ராமதாஸ் மாதிரி சில பேரை தூண்டி விட்டு உடைச்சாதான் நீ முதலமைச்சர் ஆக முடியும்னு மக்களுக்குள்ள அவன் இனிமேல் வேலை செஞ்சு வேணா அதை செய்யலாம். ஆக நம்மை நாம் பாதுகாத்து கொண்டிருப்பது சட்ட வழி அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய போராட்ட பாரம்பரியங்களுக்கு சொந்தம் கொண்டாடும் நாம் மொழிப்போரில் நாம் கொளுத்திய பதினாலாம் அந்த பிரிவு, அந்த பகுதி இன்னும் அரசமைப்பில் நீடிக்கிறது என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெரியார் சாதி காக்கிறது, சடங்குகள் என்ற பெயரில் சாதியை காக்கிறது, பழக்க வழக்கங்கள் என்ற பெயரில் சாதியை காக்கிறது என்று கொளுத்திய அரசமைப்பு உறுப்புகள், அதை நாம் பெருமையாக சொல்கிறோம். ஆயிரம் பேர் சிறை சென்றார்கள், பத்தாயிரம் பேர் சிறை சென்றார்கள், இத்தனை பேர் சிறையில் இறந்தார்கள். இன்றும் நாம் அந்த போராட்ட நாளை நினைவு கூறுகிறோம். ஆனால் அந்த போராட்டத்தின் இலக்கு இன்னும் அடையப்படவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது போல பல விஷயங்கள் இருக்கிறது. நாம் போராட்ட பாரம்பரியத்திற்கு பெருமை கொள்ளும் அதே வேளையில் அந்த பாரம்பரியத்தை தொடர்ந்தாலே ஒழிய இந்த பாசிச பாஜகவை ஆட்சியில் இருந்து அகற்ற முடியாது, அதை அடியோடு வீழ்த்த முடியாது என்பதை நினைவு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.